வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியான மழை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்து வீட்டில் தான் நிற்கிறேன். என் வீட்டு மொட்டை மாடியில் இருந்து தான் எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி வருது மழை, சும்மா அடிச்சு பயங்கரமாக அடிச்சு ஊற்றுது. அடிக்கிற வெயிலில் வந்து மழை நல்லா தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வானம் இதில் பக்கத்தில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோயிலோட குளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். குளத்தை பாருங்கள், வானத்தை பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்க. மழை பெய்யுது. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மழை கொஞ்சம் நல்லது தான். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த மழை வரணும்னு நினச்சி இந்த மழை கொஞ்சம் நல்லா பெஞ்சுச்சுன்னா நல்லா இருக்கும். என்னென்னு சொன்னால் அவ்வளோ வெக்க, வீட்டில எல்லாம் படுக்க முடியாது. அவ்வளோ வெயில், அவ்வளோ வெக்க, அவ்வளோ இது. இதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம மழை நல்ல பெய்யுறது சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த குளத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியுது. ஏன்னா மரங்கள் எல்லாம் தண்ணி இல்லாமல் எவ்வளவோ இந்த வெயில்ல எல்லாம் இயற்கையோட அந்த மரங்கள் வந்துலாம் அந்த வறண்டு சுருண்டு போய் கிடந்தது. இப்போ வந்து நல்ல ஒரு மழை பெஞ்சோன்னு நல்ல ஒரு இதாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். ஓகே மக்களே, இந்த பாருங்கள். அடுத்தது இந்த கீழே நிற்கிது பாருங்கள் என் வண்டி. இந்த என்ன நிற்கிது பாருங்கள் என் வண்டியில் என்ன நிற்கிது பாருங்கள் மழை. இந்த என் வீட்டு மொட்டை மாடி தான். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாருங்கள். சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. ஓகே மக்களே, நன்றி.